அனைவருக்கும் வணக்கம். இன்று சோபகிருத வருடம் உத்தராயணம் ஹேமந்தரது மகர மாதம் வளர்பிறை சதுர்தசி திதி. இன்று புதன்கிழமை, புனர்பூச நட்சத்திரம், ராமர் அவதாரமானது. நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ சொல்ல முடிந்ததோ சொல்ல முடியாததோ இருந்தாலும் ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரிஹரி சோதனை பண்ணி பார்ப்போமே. இன்னைக்கு விஜய கணபதி எல்லா காரியத்தையும் நமக்கு வெற்றியை தருகின்ற விஜயம் விஜயம் எல்லாத்திலையும் ஜெயம் ஜெயம் ஏற்படுகின்ற கொடுக்கின்ற அற்புதமான மகா கணபதியை தொழுது நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இறைவன் சாந்த குணம் உள்ளவன். படைத்தது அவனே, கொடுத்ததும் அவனே, கொடுப்பவனும் அவனே. ஆகினால நம்ம கொண்டாடினாதான் அப்படிங்கிறது இருக்கட்டும். கொண்டாடினா நமக்கு மகிழ்ச்சி, கொண்டாடவில்லை என்றாலும் இறைவன் சாந்தம் கொள்ளுவான். மனம், எண்ணம், சிந்தனை, செயல் இவைகள் எல்லாம் வெவ்வேறானது. என் மனசு சொல்லுது, ஆனால் நம்முடைய எண்ணம் எங்கே இருக்குது? வேறு இடம். அதனால் மூன்றையும் ஒன்றாக இணைக்கும் பொழுதுதான் சத்குண சாத்வீக ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலை ஒவ்வொருவருக்கும் இறைவன் தருகின்ற நேரம்தான் இந்த நமது மனித குல உறக்கத்தினுடைய நேரம். உறக்கமில்லை என்றால் என்னாகும்? அதனுடைய கஷ்டங்கள், தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள், அதையெல்லாம் மறந்து அப்பாடி அப்படின்னு தூங்குற எல்லாரும் அந்த தூக்கம் தான் நமக்கு தேவை. இன்று 6/15/24 மற்றும் புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் மிக மிக ஏற்றமான நாள். மேலும் இப்பொழுது இருக்கின்ற கிரக சூழ்நிலையிலே உங்களுடைய எல்லா விதமான வேண்டுதலும் எந்த காரியமாக இருந்தாலும் எந்த மனித குலமாக இருந்தாலும், இதில் ஜாதி, மதம், இனம், குலம், தேசம் கிடையாது. எல்லோருக்கும் இந்த அற்புதமான வெற்றி செய்திகள் வருகின்ற நல்ல நாள், ஞானத்தை கொடுக்கின்ற நல்ல நாள், புத்தி கூர்மையை கொடுக்கின்ற நல்ல நாள், அறிவு திறமையை கொடுக்கின்ற நல்ல நாள். எதிலும் நீங்கள் ஒப்பந்தம் கையெழுத்து இவைகளை போட வேண்டிய தருணம் உங்களுக்கு வந்துவிட்டது. நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது என்பதை நன்றாக நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ளலாம். காலம் வரும், நல்ல காலம் வரும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்வார்கள். இன்று நல்ல காலம். இன்றும் நாளையும் நாம் எப்படி சொல்கிறோம்? நேற்றுக்கு நடந்ததை படிப்பது நமது செய்தித்தாள், அது வேண்டும். நடக்கப் போவதை சொல்வதுதான் சித்தர்களுடைய பரிபாலனம். சித்தர்கள் என்றால் ஒரு குலத்தில் அவதாரம் செய்தவர் கிடையாது. அவர் சிவனையோ பெருமாளையோ அவரை மட்டும் வழிபட்டவன் கிடையாது. அண்ட சராசரத்தையும் இயேசுவையும் அல்லாவையும் ஜீசஸையும் மாதாவையும் குறிக்கின்றார். நாம் மாரியம்மன் என்று சொல்கின்றார். இந்த ஆங்கிலத்தில் மேரியம்மன் என்று சொல்லிவிட்டார்கள். தவறு கிடையாது. எல்லா இடத்திலும் இறைவன் காருண்ய வள்ளலாக கருணா கடாட்சமாக இருப்பார். எல்லோருக்கும் சூரியன் பொது, எல்லோருக்கும் சந்திரன் பொது, எல்லோருக்கும் பூமி பொது, எல்லோருக்கும் வானம் பொது, எல்லோருக்கும் நீர் நிலம் எல்லாவற்றிற்கும் சம தர்மத்தை கொடுத்து இந்த பூமியிலே நம்மை படைத்திருக்கின்றான் இறைவன். அவன்தான் காருண்ய வள்ளல், கருணா கடாட்சன். இறைவனை கண்ணால் காணுவது ஞானிகளுக்கு மட்டும் முடியும். நீங்களும் ஞானிகளாகலாம், நாமும் ஞானிகளாகலாம். எப்பொழுது எல்லாவற்றிலும் ஒரு சாந்தம் நிலவும் போது அந்த நிலைமை தன்னால் வரும். அந்த பயிற்சி நமக்கு தேவையில்லை. உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான நல்ல நாள் வந்துவிட்டது. மன ஆரோக்கியமான நல்ல நாள் வந்துவிட்டது. எல்லா துறைகளிலும் ஒரு நல்ல விழிப்புணர்வு, நல்ல ஞானம், சத்தியம், தர்மம், இதை மீறக்கூடாது. என்னைக்கும் சத்திய சோதனை என்று வரும். எல்லாவற்றுக்கும் சோதனை ஒன்று வரும். அந்த சோதனையானது முடிவுற்று இனிமேல் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். அதனால் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே. காற்று உள்ள போது துற்றிக்கொள். அதனுடைய அர்த்தம் முன்பே அதனுடைய விளக்கமானது மகான்கள் சொன்னது. இந்த உடலிலே மூச்சுக்காற்று இருக்கும்பொழுது நீ எதை எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றியோ, ஆனால் அது நல்ல காரியமாக இருக்க வேண்டும் என்று நீ நல்ல விதமாக பண்ண வேண்டும். அதுதான் அதனுடைய அர்த்தமே தவிர, நம்ம வேலை காசு, வேலை இருக்கும்போது காசு, பணம், பொண்ணு, பூமி, பொருள் இதையெல்லாம் சேர்த்துக்கொள்வது அல்ல. நமக்கு பிறகு அது என்ன ஆகும், நம் வம்சத்துக்கு தான் சேரும் என்று நினைக்க முடியுமா? அதற்கு ஒரு போட்டி. அது எனக்குத்தான் சொந்தம், உனக்குத்தான் சொந்தம், அது உன்னை பற்றி சொல்லலை. ராமச்சந்திரன் எழுதி வச்சார்னா நாங்களும் ராமச்சந்திரன் தான். ஏதோ ஒரு பெயரை வைத்து கொண்டாடுகின்றது. ஆனால் பெரியவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் எத்தனையோ விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நான் இருக்கின்றேன் என்று யார் சொன்னால் என்றால் அந்த பரமாத்மா. வேதத்தில் சமமாக, ஜாடத்தில் சமமாக இப்படி நானே இருக்கின்றேன், நீ ஏன் கவலைப்படுற? படித்தவனை விட படைத்தவன்தான் உயர்ந்தவன் முக்கியம். படித்தவன் ஒவ்வொரு படிப்புக்கும் தகுந்த நிலையை அடைவது இல்லை. படிப்புக்கும் உத்தியோகத்திற்கும், உத்தியோகத்திற்கும் வாழ்க்கைக்கும், வேலைக்கும் வாழ்க்கைக்கும், திறமைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஓடுகின்றது. இது எல்லோருக்கும் தானாக அமைவது கிடையாது. தானே தேர்ந்தெடுப்ப தெரியாமல் தேர்ந்தெடுத்து அவஸ்தைப்படுகின்ற அவதிப்படுகின்ற இந்த நேரத்திலே வெற்றி நம்மை தேடி வருகின்ற நல்ல நாள் என்று ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரி ஹரி இதை மட்டும் சொல்லுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய குல வழக்கப்படி குல தெய்வத்தை பற்றி பேசுங்கள். நீங்கள் கொண்டாடுகின்ற இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் போதும். ஒரே ஒரு தடவை. நமக்கு அது கிடையாது, அதெல்லாம் இங்கே கிடையாதுங்க. கோவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா? கோயில் இருக்கிற இடத்து வழியாக தான் நம்ம போக வேண்டும். அது எந்த கோவிலாக, ஆலயமணி ஓசை அத்தனை இடத்தில் நடக்கின்றது. எப்படியோ ஒரு நல்ல சகுனம் ஏற்படுகின்றது. நாம் வைராக்கிய சிந்தனை கொண்டு இந்த வழியாக இவனை எனக்கு பிடிக்காது, இந்த தெரு எனக்கு பிடிக்காதுன்னு சொல்வார்கள். ஆனால் இறுதி ஊர்வலம் அந்த தெரு வழியாக தான் போகுது. தாண்டி போக முடியுமா? இறுதியில் நடக்கின்ற ஒரு சடங்கானது தான் இறுதி சடங்கு. அதோடு முடிஞ்சு போச்சு. சொத்து பத்து பாசம் எல்லாத்தையும் மறந்துட்டு இவன் போயிடுவான். கொடுத்தவன் நன்றி கெட்ட உலகம் இவ்வளோதானா வைத்தான் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய எதிர்கால சந்ததியருக்கு நீங்கள் சேர்த்து வையுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதை முன்னாகவே முன்பொழுதவே சிறு வயதிலே ஊட்டி வளர்த்து விடாதீர்கள். மனைவியை தினமும் அடித்து அடித்து கடிந்து கொண்டு வாழ்கின்றவர்களுக்கெல்லாம் பெரும் சோதனை ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. பெரும் சோதனை. சிறைவாசம் செலுத்தேறும், தற்கொலைக்கு முயற்சி செய்வான், வேலை போய் வித்து போய் அப்படிங்கிறது அதற்கான காரண காரியங்கள் பல உண்டு. விருப்பப்பட்டு ஒத்துக்கொண்டு செய்த திருமணம். இதில் தினமும் ஒரு வைராக்கிய சிந்தனையுடன் மனைவியை அடித்துத்தான் தீருவேன். சாதம் பண்ணாலும் அடிப்பேன், ரசம் பண்ணாலும் அடிப்பேன், கூப்பிட்டாலும் அடிப்பேன், கொடுத்தாலும் அடிப்பேன். அப்படி இருக்கின்ற படுபாவிகள் பல பேர் இருக்கின்றார்கள். திருந்தி கொள்ளாவிட்டால் திருந்துகின்ற காலம் படுத்த படுக்கை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அந்த நிலை நமக்கு தேவையா? நம்முடைய அம்மா அப்பா அப்படியெல்லாம் நம்மளை வளர்த்தாங்களா? நம்ம அம்மா அப்பா சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா? இது நான் பெரியவன் அந்த ஈகோ. வெளிநாடுகளில் வாழ்கின்றவர்கள் இனிமேல் மிக விரைவாக தாய் திருநாட்டுக்கு வருவார்கள். அதை பாருங்கள். வேடிக்கை வேடிக்கை, அற்புதமான வேடிக்கை. அவரவர்கள் சொந்த ஊர். உதாரணமாக ஒருத்தர் ஜெர்மனியில் பிறந்திருக்கிறார், நம்ம இந்தியாவிலே ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்கிறார், திரும்பி விடுவார். பெரிய பெரிய தொழிற்சாலையை நடத்தி தொழில் நிறுவனங்களை நடத்தியவர்கள் கீழ்நிலைக்கு செல்கின்றவர்கள் கீழே ஒன்றுமே இல்லாமல் அரும்பாடு படும்பாடு பட்டு தொண்டருக்கு தொண்டனாக இருக்கின்றவன் உலகம் புகழும் மனிதனாக யோக்கியதை உள்ளவனாக வெளியில் வருகின்ற நேரம் மிக விரைவில் இருக்கின்றது. ஒரு தொழிலே உதாரணமாக ஒரு துறை, அரசாங்கத்துறையிலே அரசாங்கத்தினுடைய சட்ட திட்ட தர்மத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் அதிகாரிகளை எண்ணி விடலாம். அந்த அதிகாரிகளுக்கு ஒரு அற்புதமான நல்ல நேரம் வந்துவிட்டது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மமே வெல்லும். ஆனால் ஒரு இடத்திற்கு நம்மை வைத்து விற்கிறான், ஒரு இடத்திலே காரியம் கொடுத்திருக்கான்னா அந்த காரியத்திலே ஒரு நல்லது நடக்கும். அதனால் ஒருத்தரால் ஒரு நல்லது ஏற்படும் பொழுது அதை நாம் கொண்டாடவில்லை என்றாலும் அதை நாம் அவமரியாதைப்படுத்தக்கூடாது. ஆனால் கொடுப்பவன் கொடுத்து கொண்டே இருப்பான், அவன்தான் இறைவன். அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நடந்த நிகழ்ச்சியை நாம் விட்டுவிட்டு நடக்கப் போகின்ற காரியத்தை பார்க்கணும். அதற்கு ஒருவர் அந்த காலத்திலே ஒருவர் சொன்னார், ஒரு இதெல்லாம் பண்ணுங்கப்பா தம்பி, இதெல்லாம் பண்ணுங்க ஐயா, இதெல்லாம் பண்ணுங்க. ஒரு ஏளனம் இல்லை, ஒரு விகடகவியாக, சார் நடக்கிற காரியமாக சொல்லுங்கள் சார் அப்படின்னார். அப்புறம் ரொம்ப நல்ல இதையெல்லாம் செய்ப்பா அப்படின்னா, இதை மறுபடியும் நடக்கிற காரியமாக சொல்லுங்க, காரியம் நடக்கும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் அடங்கினார். யாராவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு உயர்ந்த பதவியிலே காவல்துறையிலே வாட்ச்மேனிலிருந்து ஊர்காவலிருந்து காவல்துறையிலிருந்து இராணுவத்திற்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் கூடுகின்ற அற்புதமான நல்ல நாள். உலக நாடுகளிலே நம்முடைய இந்தியர்கள் உயர்ந்த நிலையில் இருந்து புது விதமான பழைய மருத்துவ சக்தி ஒன்று உருவாகும். அதை மருத்துவர்களே உணர்த்துவார்கள். அப்பொழுதுதான் வருகின்றும். ஒரு ஆழ்வாருடைய பெயரிலே, கூரத்தாழ்வாருடைய பெயரிலே ஒரு பூமியிலே நமது பாரத தேசத்திலே உயர்ந்த ஒரு அமைப்பு கட்டமைப்புகள் ஏற்படுகின்ற ஒரு அற்புத நிலையும், புதுவிதமான பூமிக்கு அடியிலே நல்ல விதமான உயர்ந்த தரம் கொண்ட ஒரு பொன் பொருள் என்று சொல்வார்களே, அது கண்டுபிடிக்கின்ற சுரங்கம் போல் ஒன்று மிக விரைவிலே தோன்றும். கடலிலே ஒரு அற்புதமான ஒரு காட்சிகள் தோன்றும். தேவதைகளாகவோ கடல் கன்னிகளாகவோ அப்படி இருக்கும். மீன்பிடி தொழிலாளர்களால் ஒரு அற்புதம் ஒன்று நடக்க இருக்கின்றது. யானைகளுடைய சாபங்களை தீர்த்து கொள்ள வேண்டிய நல்ல நாள் நாளை. பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் பௌர்ணமியும் இந்த 60 வருஷத்துக்கு பிறகு இப்படி வருகின்றது. சோபகிருது வருஷம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதி. இப்படி பூசத்தை கொண்டாடிய வடலூர் வள்ளல் எல்லாமல்ல ராமலிங்க சுவாமிகள் ஜோதிமயமாக கலந்த திருநாள்.
அப்படி 6 திரைகளை நோக்கி 7வது நிலையிலே சகசிரஹாரம் சகசிராரகம் படு, அப்படி தன் நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு உன்னத நிலைக்கு செல்லுகின்ற அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு வியாழக்கிழமை ஒரு நாள் உபவாசம் இருந்து இறைவனை வழிபட வேண்டும். எத்தனையோ பேர் முருக பக்தர் உள்ளவர்கள், சிவபக்தர் உள்ளவர்கள். சிவபக்தர் உள்ளவர்கள் சாதாரணமாக பெருமாள் கோயிலுக்கு போயிடுவாங்க. இந்த பெருமாள் பக்தர்கள் உள்ளவர்கள் வெளி அம்பக்குக்காக சிவன் ஆலயத்திற்கே செல்லக்கூடாது அப்படின்னு இருக்கிறார்கள். ஆனால் ருத்ரபூமியிலே அவர்கள் அடக்கமாகின்ற போது ஓம் நமோ பகவதே ருத்ரா சொல்லித்தான் ஆகும், ஓம் ஈஸ்வராய ஸ்வாஹா என்ற மந்திரத்தை ஓதித்தான் ஆக வேண்டும். அவர்களுக்கெல்லாம் பரவாயில்லை. நாளைக்கு ஒரு அற்புதமான நல்ல நாள். திவ்ய கஷேத்திரமான சாரநாத பெருமாள் அவதார ஸ்தலமான நாளைக்கு பெருமாள் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை தை மாதம் பௌர்ணமி திதி 60 வருஷத்திலே மீண்டும் திரும்பி வந்திருக்கிறது. அதை நாளைக்கு போய் வழிபடும் போது நீங்கள் விரும்பிய, நீங்கள் தேவைப்பட்ட உங்களுக்கு தேவையான அத்தனையும் அந்த சாரநாத பெருமாள் கொடுப்பார். நாளைய மறுதினம் பெருமாள் திருத்தேர் திருவீதி உலா உற்சவம் நடைபெறுகின்றது. திருத்தேரை யார் ஒருத்தர் வடம் பிடித்து இழுத்தாலும் வாழ்க்கையிலே எந்த விதமான சிக்கல் கஷ்டங்கள் இல்லாமல் நமது வாழ்க்கை என்ற அந்த ரதத்தை, அந்த தேரை அந்த சாரநாத பெருமாள் மகாவிஷ்ணுவாக மாமதலையாக இருந்து நம்மை வழிநடத்துவார். சாரநாதன் என்கின்ற பெயரை கொண்டவர்களும் நாதன் என்கின்ற பெயர், இப்படி நாதன் என்கின்ற பெயர்களும் உள்ளவர்களும் பெருமாளுடைய பெயர்களை உள்ளவர்களும் இல்லாதவர்களும் வழிபட்டு அருகில் உள்ள சார பரமேஸ்வரர் என்கின்ற ரோக நிவர்த்திக்கு ரோகம் என்கின்ற ருண விமோச்சர் என்கின்ற கடன் நிவர்த்தி ஸ்தலத்தையும் வழிபட்டு உங்களால் முடிந்த தான தர்மங்களை ஒரு எறும்புக்கு கூட செய்யுங்கோ. செய்துவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நாளை அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், எல்லோ கிரீம். இந்த நிறங்களை கண்டிப்பாக நீங்கள் அணிந்து செல்லும் பொழுது தங்கம், வெள்ளி, பொன் அத்தனையும் உங்களை வந்து சேரும். தங்கத்தின் விலை உயர்ந்தாலும் தங்கள் கைக்கு தங்கமானது தங்கமாக வந்து கொண்டிருக்கும். பயமற்ற வாழ்க்கை, சோர்ந்து போன மனசுக்கு உற்சாகம் கொடுக்கின்ற ஒரு நல்ல செய்தி நேற்று இரவிலிருந்து ஆரம்பமாகி இருக்கிறது. இது சித்தருடைய கிரந்த நாடியிலிருந்து சொல்லப்படுகிறது. செய்தித்தாளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் அதை வைத்தில்லை. நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை மகான்கள் எழுதி வைத்ததை கிரந்த நாடியிலிருந்து ஞானபத்திர கிரந்த சூத்திரத்திலிருந்து கொடுக்கப்பட்டதில் சிறு துளிகளை மட்டும் நாம் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் வல்லமை பெறுவதற்கு எந்திரங்களையே நம்பி வாழ்கின்றவர்களுக்கு ஏற்றமான நல்ல நாள். இனிமேல் புது வாகனங்களை வாங்கும் பொழுதாவது, புது எந்திரங்கள் வாங்கும் பொழுது ஒரு பெரியவர்கள் கருத்துக்களை கேட்டு அவருடைய அறிவுரையின்படி வாங்குவதும், தொழில் ஆரம்பிக்கும் பொழுது, வியாபாரம் ஆரம்பிக்கும் பொழுதும், மூலதனம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுதும் ஒரு நல்ல சத்குருவை பின்பற்றி நீங்கள் செய்யும் பொழுது வெற்றிக்கு மேல் வெற்றி இவைகள்லாம் வரும். சினிமா துறையினர்கள் இனிமேல் இறை சம்பந்தமான ஒரு அற்புதமான தயாரிப்பு நிலையில் ஈடுபட்டு வெற்றிக்கு மேல் வெற்றி ராஜயோகத்தை தருகின்ற அற்புதமான திரை காவிய ஓவியங்கள் எல்லாம் மீண்டும் திரைக்கு வந்து நிழல் படமாக இருந்தாலும் நல்லதையே சொல்லுகின்ற ஒரு அற்புதமான காட்சிகளும் தவறான காட்சிகளை திருத்திக் கொள்வார்கள். வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் நொடித்து விட்டாலும் நொடித்து கஷ்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு உயர்ந்த நிலை ஏற்படும் என்று கருட தரிசனம் பார்ப்பீர்கள். குயிலினுடைய சத்தம், மயிலினுடைய சத்தம், கிளி, இப்படி பறவையினுடைய சப்த ஒலிகளை கேட்கின்ற ஒரு அற்புதமான நல்ல தரிசனங்கள் உங்கள் கண்களுக்கு நன்றாக தெரியும். ஆகையினால நோய் நிவர்த்திக்கான ஸ்தலம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான மனநோய், உடல் நோய் எல்லாம் தீர்ந்து எல்லா விதமான செல்வ வளம், ஞான வளம், புக்தி வளம், வளம் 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 மிகுந்த வாழ்க்கை அத்தனை பேருக்கும் உண்டாகும். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் சத்குருவே நமகா. ஓம்.